மாணவர்களே வணக்கம்ப்பா. ஆறாம் வகுப்பு கணக்கு முதல் பருவம் இயல் இரண்டு விகிதம் மற்றும் விகித சமம். இதில் இவற்றை முயல்க என்று பார்ப்போம்னா பேஜ் நம்பர் ஐம்பத்தி இரண்டு. விகிதத்தை எளிய வடிவில் எழுதி அட்டவணையை நிரப்புக அப்படின்னு கொடுத்துருக்காங்கப்பா. இந்த அட்டவணையை நம்ம இப்போ நிரப்புவோம். ஃபஸ்ட்டு இங்கே கொடுத்துருக்காங்க அளவுகள் கொடுத்துருக்காங்க. பதினைந்து மாணவர்களுக்கும் பத்து மாணவர்களுக்கும் உள்ள விகிதம். இதில் விகித வடிவத்தில் எதுனா பதினஞ்சு is to பத்து. அடுத்து பின்ன வடிவம் எதுனா நம்ம எப்படி எல்லாம் பதினஞ்சு பை பத்து. இப்போ இது ஒரே எண்ணால் நம்ம என்ன பண்ணணும், வகுக்கணும். பதினஞ்சு பை பத்து எந்தனுடைய மடங்காக இருக்குது, ஐந்தின் மடங்காக இருக்குது. அதனால் ஐந்து வகுத்துருக்காங்க. நமக்கு இதே அவங்களாவே வகுத்து கொடுத்துட்டாங்க. அஞ்சால் வகுத்தோன்னா மூணு பை இரண்டு. இது எளிய வடிவம் எப்படி இருக்குன்னா மூணு is to ரெண்டு. சரியாப்பா? இந்த வந்த பின்னத்தை நம்ம மூணு is to ரெண்டுன்னு எழுதுகிறோம். இப்போ அதுக்கடுத்து ரெண்டாம் கணக்கு நமக்கு என்ன இருக்குடான்னா ஒரு மீட்டர் இருபத்தைந்து சென்டிமீட்டருக்கும் இரண்டு மீட்டருக்கும் உள்ள விகிதம் கேட்டிருக்காங்கப்பா. இப்போ ஒரு மீட்டர் ஒரு மீட்டருங்கிறது எத்தனை சென்டிமீட்டர்னா நூறு சென்டிமீட்டர். அப்போனா நூறு சென்டிமீட்டரையும் இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் நம்ம கூட்டினா என்ன வரும், நூற்றி இருபத்தைந்து is to இங்கே ரெண்டு மீட்டர் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம என்ன பண்ண போகுது, சென்டிமீட்டரை மாற்ற போகிறோம். அப்புறம் இரண்டு மீட்டருங்கிறது இரநூறு சென்டிமீட்டர். அப்படின்னா இது நம்ம என்னடா எழுதலாம், பின்ன வடிவத்தில் எழுதுனா நூற்றி இருபத்தஞ்சி பை ஏ இருநூறு. இப்போ இதை நூற்றி இருபத்தஞ்சி பை இருநூறை நம்ம ஒரே வாய்ப்பாடு வச்சு வகுக்க போகிறோம். என்ன பண்ண போகிறோம், இருபத்தைந்தின் மடங்காக இருக்கனால இருபத்தஞ்சாம் வாய்ப்பாடு வச்சு வகுத்தோன்னா இங்கே நமக்கு என்ன நம்ம கிடைக்குது, அஞ்சு பை எட்டு. இது பின்ன வடிவத்தை நாம் எழுதினோம்னா ஐந்து is to எட், எளிய வடிவம் எழுதினோம்னா ஐந்து is to எட்டு. சரியாப்பா? அதுக்கடுத்து மூன்றாம் கணக்கு மூன்று கிலோமீட்டருக்கும் எழுநூற்றி ஐம்பது கிலோகிராமுக்கும் உள்ள விகிதம், எழுநூற்றி ஐம்பது கிராமுக்கும் உள்ள விகிதம். அப்புறம் ஒன்று கிலோகிராம் கொடுத்துருக்காங்க, ஒன்று கிராம் கொடுத்துருக்காங்களாடா. அப்புறம் நாம் இதை சிறிய அளவாகவே மாற்றிடலாம். இதையும் சிறிய அளவாக மாற்ற போகிறோம். பெரிய அளவு இருக்கா, கிலோகிராமை சிறிய அளவு மாற்றுவோம். ஒரு கிலோகிராம்ங்கிறது எத்தனை கிராம்னா ஆயிரம் கிராம். அப்புறம் மூணு கிலோகிராமு நம்ம எவ்வளோ எழுதிக்கலாம், மூவாயிரம் is to எழுநூற்றி ஐம்பது. இது நம்ம எப்படி எதுனா பின்ன வடிவத்தில் எழுதினோம்னா மூவாயிரம் பை எழுநூற்றி ஐம்பது. இப்போ இரு இரண்டுமே என்ற வாய்ப்பாடு பொதுவாக நம்ம அடிக்க போகிறோன்னா மூவாயிரத்தி பை எழுநூற்றி ஐம்பது வகுத்தல் வகுத்தல் எழுநூற்றி ஐம்பது பை எழுநூற்றி ஐம்பது வகுத்துக்கலாமாப்பா? எத்தனை எழுநூற்றி ஐம்பது இருக்கும், நாலு இருக்குமா? நாலு நாலு பை ஓர் எழுநூற்றி ஐம்பதா ஓர் எழுநூற்றம்பது. சரியா? அப்புறம் இது எளிய வடிவம் நம்ம எழுதணும்னா நாலு is to ஒன்று. ஓகேடா. அடுத்து பாருங்கள், அடுத்த கணக்கு நாலாம் கணக்கு எழுபது நிமிடத்திற்கும் முப்பது நிமிடத்திற்கும் உள்ள விகிதம். ஓகே, இது ரெண்டுமே நமக்கு ஒரே அழகாக தான் இருக்குது, எழுபது முப்பது. அப்புறம் நம்ம இது எது எப்படி விகிதம் எழுதலாம், எழுபது is to முப்பது. Very good. இப்போ பாருங்கள், ஏ பின்ன வடிவம் எழுதும்போது எழுபது பை முப்பது.
இப்போ இது ஒரே வாய்ப்பாடை நம்ம வைக்கணும். எந்த வாய்ப்பாடுமா இருக்கலாம் பார்த்தா, இது எந்த வாய்ப்பாட்டின் மடங்காக இருக்குன்னு பார்த்தா பத்தாம் வாய்ப்பாடாக இருக்காடாமா. அப்போ நான் பத்தால் நம்ம ரெண்டையும் வைப்போம். பைத்து எழுபது, அப்புறம் ஏழு பை பைத் மூணு முப்பது. சரியாப்பா. இப்போ இதனுடைய எளிய வடிவம் என்ன வரும்? ஏழு is to மூன்று. ஓகேடாம்மா, புரிஞ்சிச்சா? தேங்க்யூம்மா.